ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி இருநூற்றி மூன்று. ஓம் ஏகாகினே நமக. தனிமையை விரும்பியவருக்கு நமஸ்காரம். சாய்பாபா சீரடிக்கு வந்த ஆரம்ப காலத்தில் ஒரு இடத்தில் கூட வெகு நேரம் நீண்ட காலம் தங்கியது இல்லை. பாபா ஒரு பக்கீர். பக்கீர்களுக்கு, துறவிகளுக்கு தனியாக வீடு எதுவும் கிடையாது. அவர்கள் மரத்தடியிலோ சாவடியிலேயோ ஆலயத்திலேயோ ஏகாந்தமாக இருக்க வேண்டும். சீரடிக்கு வந்தவுடன் பாபாவை கவர்ந்தது தம் தனிமைக்கு உகந்ததான கந்தோபா ஆலயம். ஆனால் ஆலயத்தை நிர்வகித்து வந்த மகள்சாபதி ஒரு முஸ்லிம் பக்கீர் இந்த ஆலயத்தில் தங்குவதை அனுமதிக்க முடியவில்லை. ஆனாலும் இந்த முஸ்லிம் மகானுக்கு பிரதம சீடராக அத்தியந்த பக்தராக ஆனவர் இந்த மகள்சாபதிதான். பாபா மசூதியில் இரவு தனியாக இருக்கவில்லை. அவருடன் தாமும் கூடவே தங்கும் பேற்றை பெற்றவர் இந்த மகள்சாபதி. பாபா பிறகு மரத்தடிகளிலே முக்கியமாக தனிமையிலே இருந்து வந்தார். இந்த தனிமையே அவருடைய தவம். இந்த தனிமையின் இன்பத்தில் தம்மை மறந்த நிலையிலிருந்த பாபாவை தினமும் தேடி கண்டுபிடித்து உணவளிக்கும் பேறு பெற்றவர் அன்னை பாய்ஜாபாய். திருவண்ணாமலை பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியும் நீண்ட காலம் தனிமையிலேயே தவமியற்றி பகவத் ஸ்வரூபத்தை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.